ஓம் சாந்தி. ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் உள் உணர்வை நேர்மறையாக மாற்றுவதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா பாப் தாதாவிற்கு மிகவும் அன்பான ஆத்மா. ஆத்மாவாகிய நான் பாபாவிற்கு சமமாக ஆவதற்கு மிகுந்த ஊக்கத்தில் இருக்கின்றேன். பாப் தாதாவை பிரத்யட்சம் செய்வதுதான் என்னுடைய லட்சியம். அதற்கு தேவையான லட்சணங்களையும் தாரணை செய்கின்றேன். நான் சம்பன்னமான மற்றும் சம்பூர்ணமான ஆத்மா. நிரந்தரமான குப்தமான புருஷார்த்தத்தில் நான் ஈடுபட்டு இருக்கின்றேன். மற்றவர்கள் என்னுடைய புருஷார்த்தம் மற்றும் சேவையை பார்த்தாலும் அல்லது பார்க்காவிட்டாலும் நான் எப்போதும் பாபாவுடைய பார்வையில் இருக்கின்றேன். பாபாவுடைய பார்வை என் மீது இருக்கின்றது.
பாபா என்னுடைய உதவியாளர், பேக்போன், முதுகெலும்பாக இருக்கின்றார். நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. உள் உணர்வின் மூலமாக அதிர்வலைகளை பரப்பி வாயுமண்டலத்தில் மாற்றங்களை கொண்டு வருகின்றேன். எல்லையற்ற ரூபத்தில் உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் சைத்தன்யமான மூர்த்தியாவேன். ஒரு காட்சியை முன்னால் கொண்டு வருகின்றேன். ஓர் உயர்ந்த மலையில் அழகான இயற்கைக்கு நடுவில் ஒரு கோவில். கோயிலில் இருக்கக்கூடிய மூர்த்தி அழகான தெய்வீக ரூபத்தில் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த மூர்த்தியை பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த மூர்த்தியானது என்னுடைய சம்பூர்ண ஸ்திதியின் பிரதிரூபம். என்னுடைய நெற்றிக்கு நடுவில் ஆத்மா பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. மெது மெதுவாக இந்த பிரகாசம் பெரிதாகிக் கொண்டே செல்கின்றது. நான் சுத்தமான நேர்மறையான வெளிச்சத்திற்குள் இருக்கின்றேன். நாலாபுறமும் இந்த வெளிச்சம் பரவிக் கொண்டிருக்கின்றது. இந்த வெளிச்சம் இயற்கையின் மீதும் பரவிக் கொண்டிருக்கின்றது. மரங்களில் இந்த வெளிச்சம் பரவிக் கொண்டிருக்கின்றது. மலர்களும் மலர்ந்து கொண்டிருக்கின்றன. பறவைகள் இனிமையான பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றன.
வசந்த காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. என்னுடைய அமைதியான சக்திகள் என்னை சுற்றி நாலாபுறமும் சூழ்நிலைகளை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. பல ஆத்மாக்களின் வாயுமண்டலத்திலும் பிரபாவத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய தூய்மையான வைப்ரேஷன்ஸ் உலகத்தில் பரவி பல ஆத்மாக்களுக்கு அமைதியும் குஷியும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாழ்க்கையில் புன்முறுவலும் நேர்மறையும் வந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய தெய்வீகமான வைப்ரேஷன்ஸ் மூலமாக ஆத்மாக்களுக்கும் மற்றும் இயற்கைக்கும் பாசிட்டிவான சக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய உள்ளுணர்வில் ஒவ்வொருவருக்காகவும் சுபமான பாவனை உள்ளது.
யார் எப்படி இருந்தாலும் என்னுடைய மனதிலிருந்து வீணான அல்லது எதிர்மறையான அதிர்வலைகள் இல்லை. யாருக்கும் நான் ஜட்ஜ் ஆவதும் இல்லை. மற்ற ஆத்மாவானது எப்படி இருந்தாலும் அவர்களை பற்றி தெரிந்திருந்தாலும் நான் எதை எப்படி செய்ய வேண்டுமோ அவ்வாறே செய்வேன். ஆனால் என்னுடைய மனதில் யாருக்காகவும் எதிர்மறையான அதிர்வலைகளை வைத்திருப்பதில்லை. அந்த ஆத்மாவினுடைய மாற்றத்தில் உதவியாளனாக இருக்கின்றேன். நான் இரக்க மனம் உடைய ஆத்மா, மன்னிப்பின் சொரூபமாக இருக்கின்றேன். சுப சிந்தனையாளராக இருக்கின்றேன். நேர்மறையான அதிர்வலைகள் மூலமாக சுத்தமான வாயு மண்டலத்தை உருவாக்கி அனைவருடைய உள்ளத்திலும் முத்திரை பதிக்கக்கூடிய ஆத்மா நான். நான் ஆடாத சக்திசாலியான ஆத்மா, எல்லையற்ற சேவாதாரி. நாலாபுறமும் உள்ள வாயு மண்டலத்தை சம்பூர்ண நிர்விக்னமாக சுப பாவனை, சுப விருப்பம் உடையதாக ஆக்கக்கூடிய பாபாவை பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய ஆத்மா நான். அனைவரையும் சக்திசாலியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நான்.
என் மேனி சிலிர்க்குது பாபா, உன் பணிவை நான் பார்க்கையிலே. என் மேனி சிலிர்க்குது பாபா, உன் பணிவை நான் பார்க்கையிலே. இம்மூன்று உலகத்தின் தலைவன் நீ, மூன்று உலகத்தின் தலைவன்.
நீ முதலில் வணக்கம் வந்து சொன்னாயே. என் மேனி சிலிர்க்குது பாபா, உன் பணிவை நான் பார்க்கையிலே என் மேனி சிலிர்க்குது பாபா.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.